வணக்கம் Sangu Chakkaram பார்வையாளர்களுக்கு. சின்னதாக சுறுசுறுப்பாக காலையிலேயே நமக்கு ஒலி எழுப்பி எழுப்பும் ஒரு உயிரினம், அது நம்ம ஊர்க்குருவி. ஒரு காலத்தில் நம் வீட்டு திண்ணையிலும் கூரை இடுக்குகளிலும் சத்தம் போட்டுக் கொண்டிருந்த இந்த சின்னஞ்சிறு பறவை இன்று ஏன் நம் கண்களுக்கு தெரிவதில்லை? நமது நகரமயமாக்கல், விஞ்ஞான முன்னேற்றம், இதற்கெல்லாம் பின்னால் இந்த சிறிய உயிரினம் சந்திக்கும் சவால்கள் என்னென்ன? இந்த அறிமுக அத்தியாயத்தில் பூமியிலேயே அதிகம் பரவி மனிதர்களுடன் மிக நெருங்கி பழகிய இந்த அதிசய பறவை குறித்த 30 ஆச்சரியமூட்டும் உண்மைகளை பார்க்கப் போகிறோம். உலகளாவிய இருப்பு. உலகிலேயே அதிகம் பரவியுள்ள பறவைகளில் ஊர்க்குருவியும் ஒன்று. அளவு: இது சுமார் 16 சென்டிமீட்டர், அதாவது 6.3 அங்குலம் நீளமும் 24 முதல் 39 கிராம் எடையும் கொண்ட ஒரு சிறிய பறவை. ஆண் குருவி அடையாளம்: ஆண் குருவிகளுக்கு கழுத்தைச் சுற்றிலும் மார்பிலும் கருப்பு நிறத் திட்டு, அதாவது Bib இருக்கும். இது இனப்பெருக்க காலத்தில் பெரிதாக தெரியும். பெண் குருவி அடையாளம்: பெண் குருவிகள் வெளிர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். அவற்றின் மார்பில் கருப்பு திட்டு இருக்காது. அலகு வடிவம்: அவற்றின் கூம்பு வடிவ அலகு, Conical beak, விதைகளை உடைத்து உண்ண ஏற்றது. மனிதனுடன் வாழ்வது: ஊர்க்குருவிகள் மனித வாழ்விடங்களான நகரங்கள், கிராமங்கள், பண்ணைகள் போன்ற இடங்களிலேயே வாழப் பழகியவை. பிரதம உணவு: அவற்றின் முக்கிய உணவு தானியங்கள் மற்றும் களைச் செடிகளின் விதைகளாகும். இளைஞர் உணவு: குஞ்சுகளுக்கு அவை முக்கியமாக பூச்சிகள், சிலந்திகள் போன்றவற்றை உணவாக கொண்டு வருவது வழக்கம். சர்வ உணவு: கிடைத்த உணவை உண்ணும் தன்மை கொண்டவை. மனிதர்கள் வீசியெறியும் உணவுத் துண்டுகளையும் உண்ணும். நீர் தேவை: மற்ற பறவைகளைப் போல் அன்றி ஊர்க்குருவிகள் நீரில் குளிப்பதுடன் தூசிலும் குளிக்கும் பழக்கம் கொண்டவை. சமூக பறவை: இவை கூட்டமாக வாழும் தன்மை கொண்டவை. உணவு தேடும் போதும் இரவில் ஓய்வெடுக்கும் போதும் கூட்டமாக இருக்கும். ஒலி: அவற்றின் ஒலி பெரும்பாலும் சிட் சிட் என்று சத்தமாக இருக்கும். சண்டைகள்: இனப்பெருக்க காலத்தில் ஆண்குருவிகள் பிரதேச ஆதிக்கம் மற்றும் பெண் துணையை ஈர்ப்பதற்காக சண்டையிடும். தூக்கம்: இவை இரவில் மரங்கள் அல்லது கட்டிடங்களின் பொந்துகளில் கூட்டமாக தங்கும். ஓய்வு நிலை: மற்ற பறவைகளைப் போல நீண்ட தூரம் பறக்கும் வலைசை பழக்கம் இவற்றிற்கு இல்லை. ஒரே இடத்தில் வசிப்பவை. கூடு கட்டுமிடம்: கூடுகளை கட்ட பிரத்யேகமான இடங்களை தேடுவதில்லை. கட்டிட இடுக்குகள், ஏர் கண்டிஷனர் அலகுகளுக்கு பின்னால் அல்லது மரப்பொந்துகளில் கூடுகளை கட்டும். கூட்டின் வடிவம்: அவற்றில் கூடுகள் மிகவும் ஒழுங்கற்றதாகவும் பெரிதாகவும் இருக்கும். புல், கயிறு, இறகுகள் போன்ற மென்மையான பொருட்களை பயன்படுத்தும். முட்டைகள்: ஒரு முறைக்கு சுமார் 3 முதல் 6 முட்டைகள் வரை இடும். முட்டைகள் வெள்ளையாகவோ வெளிர் பச்சை நிறத்திலோ பழுப்பு நிற புள்ளிகளுடனோ இருக்கும். பொரிப்பு காலம்: முட்டைகள் பொரிக்க சுமார் 10 முதல் 14 நாட்கள் ஆகும். பொரித்த பின் குஞ்சுகள் பழக்க 15 நாட்கள் வரை ஆகும்.
ஒரே துணை. ஊர்க்குருவிகள் பொதுவாக ஓரிணை துணையுடன் இனப்பெருக்க காலத்தை முடிக்கும் பழக்கம் கொண்டவை. பூச்சி கட்டுப்பாடு. இனப்பெருக்க காலத்தில் அவை குஞ்சுகளுக்கு உணவளிக்க பூச்சிகளை பிடிப்பதால் இயற்கையான பூச்சி கட்டுப்படுத்திகளாக செயல்படுகின்றன. ஆபத்து. அண்மை காலங்களில் நகரங்களில் அவற்றின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்து வருகிறது. இது சூழலியல் மாற்றத்தை குறிக்கிறது. குறைவுக்கு காரணம். கைபேசி கோபுரங்களின் கதிர்வீச்சு, உணவு பற்றாக்குறை, பாதுகாப்பான கூடு கட்டும் இடங்களின் இழப்பு ஆகியவை காரணங்களாக கூறப்படுகின்றன. அழிந்து வரும் நிலையில் இல்லை. உலக அளவில் இவை குறைந்த அக்கறை பிரிவில் உழ்ந்தாலும் சில நகரங்களில் இவை அருகி வரும் நிலைக்கு சென்றுள்ளன. பாதுகாப்பு முயற்சிகள். குருவிகளை காப்பாற்ற பலர் தங்கள் வீடுகளில் செயற்கை கூடுகள் அமைத்து வருகின்றனர். பெயர் காரணம். அதன் பொதுவான பெயரான ஹவுஸ் ஸ்பேரோவுக்கு காரணம் அது வீடுகள் மற்றும் கட்டிடங்களுக்கு அருகிலேயே இருப்பதுதான். வேகம். ஊர்க்குருவிகள் மணிக்கு 38 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்க முடியும். ஆனால் குறுகிய தூரத்திற்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் கூட பறக்கும். ஆயுட்காலம். பொதுவாக ஒரு ஊர்க்குருவியின் ஆயுட்காலம் சுமார் 3 முதல் 5 ஆண்டுகளாகும். புத்திசாலித்தனம். அவை சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்கும் திறனை வெளிப்படுத்தியுள்ளன. உதாரணமாக, தானியங்களை அடைய சரம் போன்ற பொருட்களை இழுத்து அவற்றை அடைதல் போன்றவை. உலக குருவிகள் தினம். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 20ஆம் நாள் உலக குருவி தினமாக அனுசரிக்கப்பட்டு அதன் முக்கியத்துவம் வலியுறுத்தப்படுகிறது.